ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளோட மகிமைகள் பார்த்துட்டு இருக்கோம். பெரியவா சிரிக்கிறா. நரசிம்மருக்கு தூக்கி வாரி போடுறது. எதுக்குடா துக்கப்படுற நீ? ராஜேஸ்வரி உயிரோட தாண்டா இருக்கா, நீ எதுக்கு அப்படி கதறி அழுதுன்னு உட்காந்துருக்கேன்? பெரியவா என்ன பெரியவா சொல்கிறேன்? ஃபோன் வந்தது, வாத்தில் ரேடியில் போட்டு வச்சிருக்காளாம் பாடியை, நிறையா பேர் இறந்துட்டாளாம், ஸ்டாம்பேட் ஆகிடுதான், கும்பமேளாவே அமளி துமளியாக இருக்கான். ஒன்றும் இல்லைடா, உயிரோடு இருக்கிறவாளை மறுபடியும் மறுபடியும் ஏன்டா இறந்துட்டான்னு சொல்கிறேன், செத்து போயிட்டான்னு ஏன்டா சொல்கிறேன், இன்னைக்கு நைட்டு இங்கே வந்துருவா பாரு அப்படின்னு சிரிச்சுட்டே உள்ளே போயிட்டேன். ஜகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பரபிரம்மம் நைட் வந்துருவா போ, எதுக்குடா அழற அப்படின்னு சொல்லிட்டுன்னு போயிட்டார். இங்கே வந்து பார்த்தோம்னா மகாமல குளத்தில் சீன் பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் லைன் இருக்குது. கூட்டத்தை கட்டுப்படுத்தின்னு இருக்கா, யாரையும் உள்ள உடலை. அதுக்குரிய பரிகாரங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணின்னு இருக்கா. ஏன்னா ஒரு நிறைய பேரோட டெத் ஆயிடுத்து இல்லையா, அதனால் காவல்துறையினுடைய கண்ட்ரோலில் வந்துடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பேரை தான் அனுப்பின்னு இருக்கா குளத்துல குளிக்கிறதுக்கு. இங்கே ரேழியில் ராஜேஸ்வரி அம்மாவுடைய பாடி இருக்குது. இவா ரெண்டு பேரும் ஃபோனை பண்ணிட்டோம், என்ன ஆக போகிறதுன்னு தெரியல, ஆம்புலன்ஸ் வரல, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கையை பிசைஞ்சுன்னு உட்காந்துருக்கா. திடீர்னு இந்த அம்மா வந்து ராஜேஸ்வரியோட உடல் வந்து கொஞ்சம் அசையிற மாதிரி இந்த அம்மாவுக்கு ஒரு தோணித்து. உடனே இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், அந்த அம்மாவுடைய உடம்பு அசைகிற மாதிரி இருக்கே அப்படின்னு. என்ன பைத்தியமானியே, இறந்து போயாச்சு, நம்ம இப்போ கொண்டு போட்டிருக்கோம், கோவிந்தா கோவிந்தா சொல்லி கொண்டு போட்டிருக்கோம், ஆம்புலன்ஸ் வர போகிறது, அவள் கிட்டக்க நியூஸ் சொல்லியாச்சு, என்ன நீ சொல்கிற நீ அப்படின்னு சொல்லி அப்படி இவர் திரும்புகிறார். இவரும் அந்த ராஜேஸ்வரி அம்மாவுடைய உடம்பு அசையறத பார்க்குறார். என்னடா அது உடம்பு அசையறதே, யார் என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு இவா ரெண்டு பேருக்கும் ஒரே சர்ப்ரைஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு. பரபிரம்மத்துடைய லீலை இல்லாமல் வேற என்ன நடக்கும் அதெல்லாம் இல்லையா? ஸோ ஐயோ உயிரோடு இருக்கிற அம்மாவை போய் நம்ம இறந்துட்டான்னு வேறு இன்ஃபார்ம் பண்ணிட்டோமே அப்படின்னு இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணுறா, ராஜேஸ்வரி அம்மா மூஞ்சியில் நல்லா தண்ணியை வந்து அப்படியே பயங்கரமாக ஸ்ப்ரே பண்ணுறான். ஸ்ப்ரே பண்ணால் நல்லா தெரிஞ்சு போயிடுது, அந்த அம்மா உயிரோடு தான் இருக்கா, மறுஜன்மம் ஆயாச்சு.
எங்கேயாவது இந்த மாதிரி இறந்தவர் எழுந்து உட்காண்டிருக்கார், எழுந்திருக்கார், அசைஞ்சிருக்க உடம்பு அப்படிங்கிறத நம்ம கேட்டிருப்போமா, படிச்சிருக்கோமா? எப்படி இதெல்லாம் சாத்தியம்? குரு அருளும் திரு அருளும் இல்லாமல், பகவானுடைய அருளும் இல்லாமல் இது மாதிரிலாம் நடந்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கா? இந்த அதிசயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போமா, படிச்சிருப்போமா, பார்த்துருப்போமா? Will it happen? எல்லாம் அந்த குருவனுடைய கிருப்பை, கடவுளுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரனாக இருக்கக்கூடிய மகா பெரிவாளுடைய ஒரு சக்தி தான். ஊமையை பேச வைக்க முடியும், காயங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் பண்ண வைக்க முடியும் இல்லையா? ஸோ இப்போ என்ன ஆகுது, இந்த ராஜேஸ்வரி அம்மா அப்படியே அசைகிறா இல்லையா, அசைஞ்சு குழப்ப நிலை, பாவம் இல்லை, என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே தெரியல அந்த அம்மாவுக்கு. அப்போது இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எக்ஸ்பிளைன் பண்ணுறான், இந்த மாதிரி ஸ்டாம்பேட் ஆகிடுத்துமா, வால் சரிஞ்சு விழுந்து எடுத்து நிறைய பேரோட இதுவாகிடுத்து, நீங்களும் போயிட்டேன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்து உங்களை ரேடியில் அப்படி இது பண்ணியிருக்கோம், உங்களை வந்து மடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னோடனே இந்த ராஜேஸ்வரி அம்மா வேறு அது அடுத்த வார்த்தையில் காதுலேயே வாங்கிக்கல. என்னை பெரியவாள்கிட்ட கொண்டு போய் விட்டுடுங்கோ, என்னை பெரியவாள்கிட்ட கொண்டு போய் விட்டுடுங்கோ, எனக்கு பெரியவாள்கிட்ட கொண்டு போய் விட்டுடுங்கோ அப்படின்னு திருப்பி திருப்பி இதையே ஜபமாக பெரியவாள்கிட்ட போகணும், நான் பெரியவாள்கிட்ட போகணும், பெரியவாள்கிட்ட போகணும். கொஞ்சம் அப்படியே எழுந்திருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சிராய்ப்புகள்லாம் நிறையா இருந்தது. இவா ரெண்டு பேரும் பாவம் ஒத்தடமெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணுறா. அப்படியே ஒத்தடம் கொடுத்துட்டே வரும்போச்சு பார்த்தா இந்த கால் முட்டி கிட்டக்க பார்த்தேன்னா ஒரு ஒரு எலும்பு அப்படியே துருத்திண்டு வெளியில் நின்றுட்டு அப்படியே நீட்டின்னு இருக்கு. இப்போ இந்த நிலைமையில எப்படி அனுப்புறது, எதில் அனுப்புறது, இவா ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே புரியலை. ஆனால் ராஜேஸ்வரி அம்மா நான் பெரியவாழ்கிட்ட போகணும், நான் பெரியவாழ்கிட்ட போயே ஆகணும், என்னை ஏற்பாடு பண்ணுங்கோ ஏற்பாடு பண்ணுங்கோன்னு நிதானமாக இவா ரெண்டு பேரையும் கையை பிடிச்சிட்டு சேரில் உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டான். அதாவது சாஞ்சுண்டு கால் இது பண்ண முடியல, உடம்பு அப்படியே வலி எடுக்கிறது. ஆனால் வாய் மட்டும் பெரியவாட்ட போகணும், நான் பெரியவாட்டுக்கு போகணும், பெரியவாட்டுக்கு போகணும்னு அப்படியே புலம்பிகிட்டே இருக்கு. அந்த ஒரு இடத்துல அதை அப்படியே துருத்திண்டு அந்த எலும்பு தெரியறது, மொத்தம் கொடுக்குற போச்சே தெரியாது. ராஜேஸ்வரி அம்மா காஞ்சிபுரம் போனாளா, என்ன நடந்தது, நாளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.